ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நான் பேச போகிற முக்கியமான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது யூடியூப்பை பற்றி நிறைய பேர் அவேர்னஸ் வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஏன்னா யூடியூப் சேனல் எல்லாருக்கும் ஆரம்பிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், நம்ம எப்படியாவது ஒரு லெவல் வந்துருவோமா, ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவோமா, நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுமா, இல்லை நம்மளுடைய முகம் மற்றவங்களுக்கு தெரியணும், சோஷியல் மீடியாவில் வந்து மற்றவங்க பார்த்து நம்மளை இவங்களாது அப்படின்ற அளவுக்கு வியக்கத்தக்க அளவுக்கு நம்ம மேலே வரணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் யூடியூப் சேனல்லையே போட்டிருக்கு, யூடியூப்பை பற்றி எப்படிலாம் நம்ம ஓப்பன் பண்ணி சொல்கிறது, ரன் பண்ணணும், அதில் எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கணும், அதில் எப்படி நம்ம வந்து மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு கிளாஸ் சொல்லித்தரோம், இந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா நான் இதன் மூலிமா உங்களுக்கு யூடியூப் சேனல்லேருந்து பணம் வர்றதுக்கு வழியை சொல்லித்தரோம் அப்படின்றாங்க. அது சும்மா சொல்லித்தராங்களா? நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு உண்மையாக நல்லது செய்யணும்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து நம்ம கிட்டேருந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம இருக்கிறவங்களா இருந்தால் மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு நல்லது நினைப்பாங்க. ஆனால் என்ன செய்வோம், பணம் சம்பாதிக்கணும்னா இவங்க கிட்ட நம்ம ஒரு 1000 ரூபாய் சொல்றாங்களா இல்லை 2000 ரூபாய் சொல்றாங்களா கட்டுவோம். இவங்க கிட்ட நம்ம கட்டிட்டு நம்ம பல விஷயங்களை கத்துக்கிட்டு அது 2000 ரூபாய் தானே, 2000 ரூபாய் 4000 ரூபாவை சம்பாதிக்கிறோம், 4000 ரூபாய் 6000 ரூபாவை சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதாவது யாருக்குங்க இந்த உலகத்துல ஆசை இல்லை? ஆசை இல்லாதவங்க யாருமே இல்லை. அப்படி ஆசை இல்லைன்னா அவங்க மனிதரே இல்லை. அப்படி இருக்கும்போது ஆசைன்றது எல்லாருக்குமே இருக்கு. அந்த ஆசை வந்து பேராசையா மாறும்போது தான் என்ன ஆகுதுன்னா ஏமாற்றம் நம்மளுக்குள்ள வருது. அதாவது இப்ப நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் வந்து பணம் எவ்வளவு கட்டினீங்கன்னா உங்க பணம் வந்து வருஷம், அதாவது 1 லட்சம் கட்டினீங்கன்னா மாசம் உங்களுக்கு 15,000 வரும், 2 லட்சம் கட்டினீங்கன்னா 30,000 வரும். அந்த மாதிரி பணத்தை வச்சு பணம் சம்பாரிச்சு கொடுக்குறோம் உங்களுக்கு, நீங்க சும்மா பணம் கட்டினா போதும் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம 4 ரூபாய் வருதுன்னா சந்தோஷம் அப்படின்னு நினைச்சு மக்களுடைய வீக்னஸை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப அதே வீக்னஸ் இப்ப யூடியூப்ல நடந்துட்டு இருக்கு. அதனால தயவு செய்து எல்லாருமே உண்மையா சொல்றேன், நம்மளுக்கு ஒருத்தவங்க நல்லது செய்யறோம்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க நம்ம கிட்ட இருந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்க்கறாங்கன்னா அது அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக மட்டுமே தவிர நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக கண்டிப்பா இருக்காது. இப்ப சமீபத்துல நான் ஒரு வீடியோல, அதாவது ஒரு கிளாஸ்ல அட்டன் பண்ணேன். ஏன்னா என்னுடைய யூடியூப் சேனல் வந்து இன்க்ரீஸ் ஆகணும், நானும் ஒரு நல்ல சோஷியல் மீடியால ஒரு அளவு லெவலுக்கு வரணும், நானும் மற்றவங்களுக்கு போல என் பிள்ளைங்களும் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சிந்தனை இருந்ததே தவிர என்னுடைய தேடல் வேற மூலியமா இது எப்படி கத்துக்கலாம், இது மூலியமா எப்படி நம்ம முன்னுக்கு வரலாம், இது எப்படி நம்ம வந்து மேல மேல உயரலாம் அப்படின்ற அந்த தேடல் மட்டும் இருந்ததே தவிர கிளாஸ் அட்டன் பண்ணிலாம் கத்துக்கணும், ஏன்னா இதெல்லாம் ஏமாற்றம், நம்ம எதுக்கு அடுத்தவங்களுக்கு காசு கொடுத்துக்கணும், நம்மளே ஒரு கிளாஸ் எடுக்கிறவங்க, அப்ப நம்மளுக்கு அடுத்தவங்க கிளாஸ் எடுக்கணுமா அப்படின்னு ஒரு சிந்தனை இருந்தது. அதாவது என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சரி நிஷா எவ்வளோ செலவு பண்றோம், இது மூலியமா நம்ம ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி கத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரிங்க உங்களுடைய விருப்பம் அப்படின்னா அதே போல கட்டினாங்க, கத்துக்கிட்டு இருக்கோம். அமௌண்ட் வேணா சொல்றேன், சேனல் நேம் சொல்ல விரும்பல. 1500 கட்டினீங்கன்னா நீங்க லாங், அதாவது நாங்க அப்பப்போ அப்டேட் பண்ற ஃபியூச்சர் உங்களுடைய வீடியோ எல்லாமே வந்து எங்களுடைய வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்க வாட்ஸ்அப்க்கு, நீங்க அதை பார்த்துக்கலாம். நாங்க வந்து அதன் மூலியமா உங்களுக்கு எப்படி யூடியூப் ஓப்பன் பண்றதுல இருந்து கத்துக்க, அதாவது மேல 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 மானிட்டேஷனுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்றது எல்லாமே சொல்லி தந்துடுறோம் அப்படின்னாங்க. ஆனா அதுல பாத்தீங்கன்னா ஜவ்வு ஜவ்வா இழுக்கிறாங்க, சொன்னதே திருப்பி திருப்பி. சரி நம்மளுக்கு தெரிஞ்சது மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அவங்களுக்கு தெரிஞ்சது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்ற மீன்ல என்ன செஞ்சேன், சரி நம்ம போட்டு போட்டு பார்ப்போம் எல்லா வீடியோஸ்ன்னு ஒரு 39 வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு வீடியோவும் எனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான் சோசியல் மீடியால இத்தனை வழியில நம்ம பணம் சம்பாதிக்கலாமா, ஒரு மெசேஜ் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. மற்றபடி எந்த ஒரு மெசேஜும் அதுல இல்லை. எல்லாமே எனக்கு தெரிஞ்சதை தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் தேடி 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 1 இயர்க்குள்ள நான் கத்துக்கிட்டு இருந்த விஷயம் தான் அதுல கத்துக்கிட்டு இருக்கேனே தவிர தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு தெரியல. ஆனா இருந்தாலும் எப்படி சொல்றது, ஒரு வாழைப்பழத்தை உரிச்சு கையில கொடுத்துதான் நான் சாப்பிடுவேன்னு சொன்னா அது முட்டாள்தனங்க. ஒரு வாழைப்பழத்தை கொடுத்தா இது என்னால சாப்பிட தெரியும்னு சொன்னா அதுதான் அறிவாளி. அப்படி நம்மளுக்கு யூடியூப் சேனல் நம்மளுக்கு ஒரு இதுல இருந்து வருமானம் வரணும்னா நம்மளுடைய தேடல் எவ்வளவு அதிகமாகுதோ, நம்மளுடைய முயற்சி எவ்வளவு அதிகமாகுதோ, நம்மளுடைய உழைப்பு எவ்வளவு அதிகமாகுதோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஒரு பலனை கொடுக்குமே தவிர நம்ம எதுவுமே செய்யாம தூங்கிட்டே இருந்து உட்கார்ந்த இடத்துலயே எனக்கு பணம் வரணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. ஏன்னா ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் நம்மளுக்கு பணம் வரும். அப்படி இருக்கும்போது நம்ம சம்பாதிக்காம நம்மளுக்கு ஒரு சும்மா படுத்து தூங்கிட்டே இருந்தா உனக்கு ஒரு கட்டுக்கட்டா நோட்டு தரேன்னா யாராவது இந்த காலத்துல செய்வாங்களாங்க? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர உங்களுக்கு புரியணும்னு சொல்லி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால யூடியூப்ல நான் உங்களுக்கு கிளாஸ் சொல்லித்தரேன், நான் உங்களுக்கு வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணி தரேன், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும், இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோ இதாகும் அப்படி ஆகும், நீங்க என் கிளாஸ்ல அட்டன் பண்ணுங்க, நீங்க எவ்வளவு பணம் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், யாருமே பணம் கட்டாதீங்க. நம்மளுக்கு நல்லது செய்யறவங்களா இருந்தா நம்மளை தேடி வரட்டும். ஒரு காமெடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வடிவேலுன்னு நினைக்கிறேன், வடிவேலா விவிகா, சரி எனக்கு இதாகல. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா, அதாவது மூவில இருந்த ஒரு சீன் தான் சொல்றேன். வாங்க யாரெல்லாம் பணக்காரன் ஆகணுமோ இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த கிளாஸுக்கு வந்து 5000 ரூபாய் எவ்வளவு கட்டணும்னு சொல்லுவாங்க. ஒரு நிறைய பேர் அப்பா நம்மளுக்கு 5000 ரூபாய் கட்டினா நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாமா, வாங்க போலாம், பணக்காரன் ஆகலாம் பணக்காரன் ஆகலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் காசை கட்டிடுவாங்க.
அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த மீட்டிங்க்கு ஸ்டேஜ்ல நின்று பேசுவாங்க. பேசுறவங்க தான் அந்த பணத்தை எல்லாமே வாங்கியிருப்பாங்க. ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, பணக்காரன் ஆகிறதுக்கு ஒரே ஒரு ஐடியா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இதே போல மக்களை கிட்ட சொல்லுங்க பணக்கார ஆகுது எப்படின்னு. நீங்க ஒரே டாபிக்கை மட்டும் விட்டு அவங்கள இதே மாதிரி கூட்டம் சேர்த்து அவங்க கிட்ட இருந்து பைசா வாங்குங்க, எவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து மத்தவங்களை கூட்டி அந்த பணத்தை வாங்கி பணக்காரன் ஆயிட்டேன் அப்படின்றத விட நம்ம உழைச்சி பணக்காரன் ஆகணுமா, நம்ம உழைச்சி நம்ம காசு நம்ம கிட்ட இருக்கா, அதுதான் நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டா இருக்கணும் தவிர மற்றவங்களை ஏமாத்தியோ மத்தவங்களுடைய பணத்தை புடுங்கியோ மத்தவங்களுடைய கஷ்டத்தை வாங்கியோ நம்ம வந்து சந்தோஷமா இருந்தா அந்த சந்தோஷம் நிலைக்கவே நிலைக்காதுங்க. இதுதான் என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். அதனால தயவு செய்து நம்ம ஒவ்வொரு படிக்கட்டா படி மேல ஏற ஏற ஏறதான் வந்து நம்ம உயரத்துல போவோமே தவிர எடுத்த உடனே மேல படிக்கட்டுல போய் நிக்கணும்னு நினைச்சா அது சரிங்கி தான் விழும். அதனால நம்ம மேல போகவே முடியாது. அதனால யூடியூப் சேனல்ல யாராவது உங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இதுக்கு பணம் கட்டுங்கன்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து கட்டாதீங்க, ஏமாந்து போகாதீங்க. இது அவேர்னஸ் வீடியோ மட்டுமே தவிர மற்றவங்களை குற்றப்படுத்தியோ மற்றவங்களை காயப்படுத்தணுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. மற்றவங்களை உஷாராக்கணும், அதாவது விழிப்புணர்வு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நினைக்கலாம், என்ன நீங்க எவ்வளோ சேனல் வச்சுட்டு நீ எவ்வளோ பேசுறீங்க, அனுபவம் தாங்க ஒருத்தவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குமே தவிர அதை வச்சுக்கிட்டு அதன் மூலியமா நம்ம சம்பாதிக்கணுன்றதெல்லாம் இல்லை. நான் பெற்ற இன்பத்தை பலருக்கும் கொடுப்பேன், நான் அனுபவிச்ச கஷ்டத்தை மற்றவங்க அனுபவிக்க கூடாதுன்னு நினைப்பேன். அவ்வளவுதான் என்னுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்க சாதாரண சிம்பிள். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரையும் விழிப்புணர்வு கொண்டு வாங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோ சந்திப்போம்.